திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க, நற்றுணையாவது நமச்சிவாயவே. நம்முடைய அப்பர் பெருமான் திரு காலத்தி மலையிலிருந்து கைலாய யாத்திரை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமானதற்கு மேலெழ திரு காலத்தி மலை பெருமானை வணங்கி அங்கிருந்து கைலாய யாத்திரை மேற்கொண்டு செல்கிறார். திரு பருப்பதம் என்ற தலத்தை அடைகிறார். அங்கு யாரெல்லாம் எல்லாம் வல்ல பெருமானை வழிபடுகிறார்கள் என்பதை நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருமையாக சொல்லியிருப்பாருங்க. மானவிஞ்சயர் வான நாடகள் வான் இயக்கங்கள் சித்தர்கள் காண கின்னரர் பன்னகாதிபர் காமசாரிகளே முதல் ஞான யோனிகள் நம்பரை நாளும் வந்து இறைஞ்சி நலம் பெருகும் தானமான திருச்சிலம்பை வணங்கி வந்தமிழ் சாற்றினார். திரு பருப்பதம் தலத்தை அடைகிறார். அங்கு வானவிஞ்சயர் வான நாடகள் வான் இயக்கங்கள் சித்தர்கள் என்று அனைவரும் எல்லாம் வல்ல பெருமானை வணங்கி ஞான மோனிகள் நாள்தோறும் வந்து இறைஞ்சி நலம் பெறும் என்று அனைவரும் வந்து எல்லாம் வல்ல பருப்பதத்தில் இருக்கக்கூடிய பெருமானை வந்து வணங்கி இறைஞ்சி அவர்கள் நலத்தை பெறுகிறார்கள். அப்பேற்பட்ட நலத்தை அருளக்கூடிய பெருமானை நம்முடைய அப்பர் பெருமானும் சென்று வணங்கி வந்தமிழ் சாற்றி பாமாலை பாடி எல்லாம் வல்ல பெருமானை வழிபடுகிறார் என்ப என்று நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த பாடலில் அருமையாக கூறியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம்.